பிஸ்மில்லா, கொடைக்கானலில் விட்டு புறப்பட்டாச்சு ஊரை நோக்கி. டேரெக்டாக திருச்சி பஸ்ஸு கிடச்சிச்சு. இங்கேருந்து ஒரு 5 மணி நேரம் போகுமா. கூகுளில் லொக்கேஷனில் பார்க்கும்போது 4 மணி நேரத்தில் போகணுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க 5 மணி நேரம்னாங்க. சான்ஸ் இருக்குது. ஏண்டாக்கா மலை ஏறும் போதே கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டரை 1.5 மணி நேரத்தில் ஏறினாங்க. அது மாதிரி மலை இறங்குறது அதே மாதிரி தான். இது கொண்டை வளைவுமங்கள்ல, அதில் அது டிரைவர்கள் திறமையாக ஓட்டினாலும் கூட ஒரு நிதானமாக ஓட்டுறதுல லேட்டாகும். ஓகே, குளிர் அவ்வளோ ஒன்றும் இல்லை. இப்போ சீசன் கிடையாது, டூரிஸ்ட் மக்களும் கிடையாது, அவ்வளோ கிடையாது. இருந்தாலும் ரேட்டெல்லாம் குறைவெல்லாம் இல்லை. ரேட்டை அதே ரேட்டு தான், ஹை கிளாஸாக ரேட்டை சொல்கிறாங்க. நம்மளுக்கு சிங்கிளாக வந்ததுனால எனக்கு பிடிக்கவும் இல்லை, இருக்கிறதுக்கு பிடிக்கவும் இல்லை. என்ன பண்ணுறது, அப்படியே சுத்த சுத்த கால் வலிக்கு தான் வருது. பாக்கி இல்லாட்டி ஆட்டோவில் போகணும். ஒரு இடத்துல ஆட்டோ வந்தானே சுத்தம் இப்படி போகணும், வேஸ்ட்டு யூஸ்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் நம்ம ஊரை பார்த்து நோக்கி போக வேண்டியது. அது சும்மா ஜஸ்ட்டு யூடியூப்காக, யூடியூப் சேனலுக்காக எடுத்திருக்கேன். எல்லா மக்கள் பார்த்துருக்காங்க ஊட்டியை, கொடைக்கானல் எல்லாத்தையும். இதெல்லாம் மீண்டும் ஒரு நினைவு அர்த்தம், என்ன சொல்கிறது, நினைவுபடுத்துறதுக்காக. ஓகே, எல்லாம் பழைய இது தானே, ஃபுல்லாக பூமி லேண்டு நிறையா இருக்குது. அப்படி இருந்தால் மக்கள் என்ன செய்யுது, குறிப்பிட்ட இடத்துல மட்டும் அந்த மாதிரி தங்கியிருக்காங்க. என்னன்னு தெரியல, எல்லா டவுன்லேயும் அந்த மாதிரி தான் இருக்காங்க. இந்த இது நான் பாம்பேலேயும் பார்த்துருக்கேன். பாம்பேயில் 1 ஹவர் ஏர்போர்ட்டை விட்டு வெளியாகணும்டா, 1 ஹவருக்கு ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்கும். ரோடே கிளியராக கிடைக்காது, எந்த இதையும் போய் ஜாமாகி ஜாமாகி நிற்போம். அந்த 1 மணி நேரம் தாண்டிட்டோம்டாக்கா ஃபுல்லாக அடுத்துக்கு பிறகு ரோடு காலி ஆகிடும். நம்ம பாட்டுக்கு நம்ம இஷ்டத்துக்கு அடித்து தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம்னு வச்சுக்கலாம். அடுத்து அந்த மாதிரி தான் மக்கள் எதனால அந்த மாதிரி சூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ வெளிநாடெல்லாம் பொறுத்தளவுக்கு ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்க, அங்கே 100 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இங்கே இந்தியாவில் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. என்ன காரணம்னு தெரியல. எல்லாம் மக்களுக்கே வெளிச்சம். இதே டூரிஸ்ட் ஸ்பாட்ல எல்லாம் என்ன செய்யணும், ஷேரிங் ஆட்டோ, ஷேரிங் டாக்ஸி அந்த மாதிரி போட்டு விட்றாங்க. மக்கள் போயிட்டு அங்கங்கே போயிட்டு வர்றது மாதிரி அதை போட மாட்டேங்கிறாங்க. வந்தால் ஒருத்தன் வந்தான்டா, டூரிஸ்ட் வந்தான்னா அவன் பாக்கெட்டை காலி பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் இந்த ஊரை விட்டு இந்த ஊருக்கு வராதி அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்க. டூரிஸ்ட் திரும்பி திரும்பி வந்தால் அந்த டூரிஸ்ட் இடம் பூம் ஆகும். அது கவர்மெண்ட் எடுத்து அதில் செலவு பண்ணலாம். என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியல. எல்லாத்துக்கும் படித்த அதிகாரிகள் திறமையானவங்க. நம்மள்ட்ட ஐடியாவை நான் சொல்கிறேன், அது அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும். அதிகாரிகள் அதை பற்றி நுணுக்கங்கள்லாம் தெரியும்ல. அதனால் வியாக்கியானம் பேசுறதுக்கெல்லாம் இல்லை. நமக்கு தெரிஞ்சது எதனா சொல்லிடுறது.
டூரிஸ்ட் இல்லைங்கிறதுக்காகவாச்சும் ரேட்டை குறைச்சி கொடுக்கலாம், ஹோட்டலில் ரேட்டை குறைக்கலாம். எதுவுமே இல்லை, அதே ஸ்டாண்டர்ட் அதே மாதிரி வச்சுருக்காங்க. அதெல்லாம் என்ன செய்யும், டூரிஸ்ட் வர மாட்டாங்க. அப்போ சீசனில் மட்டும் டூரிஸ்ட் வரும், பாக்கி நல்லா காலியாக உட்காந்துருக்கணும். அந்த மாதிரி பொசிஷன் ஆகிடும். இது எல்லா இடத்துலையும் வேர்ல்டு ஃபுல்லாக அது மாதிரி தான் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். டூரிஸ்ட் வர்றப்போ பூம் பண்ணுவாங்க, டூரிஸ்ட் இல்லாதப்போ குறைச்சி வைப்பாங்க. இங்கெல்லாம் பண்ண மாட்டாங்க, என்னன்னு தெரியல. மலை மேலே மக்கள் தங்கியிருக்காங்க, அந்த இடமா போய் பார்க்கணும். அது எதுக்குனாக்கா இந்த டூ வீலருக்கு இந்த மாதிரி வாடகைக்கு விடுவாங்கல்ல, பாண்டிச்சேரிலாம் டூ வீலர் நிறையா விட்றாங்க. அந்த மாதிரி இங்கே டூ வீலரு மெயினான சிட்டியில் வச்சுன்னு ஒரு ஹோட்டலில் மாதிரி ஹோட்டலில் ரிசப்ஷன் லாபியில் கொடுத்துன்னு வந்து இந்த மாதிரி உட்காருவாங்க. ரெண்டே கார் கொடுப்பாங்க, அப்புறம் ரெண்டு பைக் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு போட்டு அது மாதிரி பண்ணிட்டு டூரிஸ்ட் அது மாதிரி பூம் பண்ணி விடணும். வரவங்க பைக்கை ஏதாவது எடுத்துகிட்டு ஜாலியாக பைக்கில் போவாங்க. அது பாண்டிச்சேரியில் கூட என்ன செஞ்சாங்க, 400 ரூவா கேட்டாங்க ஒரு நாளைக்கு. அதெல்லாம் அதிகம் காசு. சும்மா அதிகமாக அதிகம் அதிகம் 200 ரூவா வைக்கலாம். என்ன தேய்மானம் ஆகும் போகுது? ஒன்றும் அவ்வளோ தேய்மானம் ஆகுது. 200 ரூவா கொடுத்துட்டு 100 கிலோமீட்டர் ஓட்டுவாங்களா? சில பேர் ஓட்டுவாங்க, பாக்கியெல்லாம் 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் அதுக்குள்ளே தான் சுற்றுவாங்க. டூரிஸ்ட்டை பூம் பண்ணுறதுக்கு கவர்மெண்ட் ஐடியா கொடுக்கணும். அப்படி தான் நம்ம நாட்டில் இயற்கை அழகு சூழ்ந்துருக்குது. உதாரணமாக சொல்லப்போனாக்கா மெட்ராஸில் ஃபுல்லாக, மெட்ராஸ் சைடில் ஃபுல்லாக மலைகள் இருக்குது. அடுத்து வடார்காடு மாவட்டத்தில் மலைகள் இருக்குது, ஃபுல்லாக மலை இருக்குது. ஆனால் இதே ஊட்டி கொடைக்கானல் அங்கே மலைகள் இருக்குது. இருந்தாலும் திருநெல்வேலியில் உள்ள மலைகள் மட்டும் கிட்டத்தட்ட 16 இடத்துல ஊற்றுக்கண்ணு மாதிரி வந்துட்டு இருக்குது, தண்ணி வருது. அந்த தண்ணியில் குளிக்கலாம், அது தண்ணி குடிக்கலாம், அதை பார்க்கறதே அவ்வளோ அருமையாக இருக்குது. அந்த மாதிரி இடத்தெல்லாம் டூரிஸ்ட்டு புக் மாதிரி பைக்கு காரு வாடகைக்கு விட்டு நார்மலான ரேட்டு விட்டால் பரவாயில்ல. ஃபேஸ்புக்கில் இதில் ஒன்று விளம்பரம் வந்துச்சு, ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு இவ்வளோ காசு, ஒரு நாளைக்கு 750 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. டக்குன்னு என்ன அதில் என்ன செய்கிறாங்க, உங்கள்கிட்ட மொபைல் நம்பர் கொடுங்க, ஓடிபி எல்லாம் கொடுக்கக்கூடாது. ஓடிபி கொடுத்தா அவன் க்ரைம் பண்ணுறதுக்கு வழி வகுத்தணும், எதாவது பண்ணிவிடுவாங்க. ஓடிபி கொடுங்க, சரி ஓகே நம்ம ரிஸ்க் எடுக்க போகணுன்னு சொல்லிட்டு எடுத்தேன். எல்லாம் எடுத்தப்போ அதுக்கு பிறகு எல்லாம் அப்ளிகேஷன் அதில் ரெஜிஸ்டர் பண்ணு எல்லா பலாயும் கேட்குறாங்க. எல்லா பலாயும் அவங்கள்ட்ட கொடுக்கணும்னு தேவையில்லை, ப்ரைவேட் பார்ட்டு கொடுக்கணும்னு தேவையில்லை. அவன் திருட்டு பயலுக்கு விற்றுருவான் அந்த நம்மள்ட்ட இன்ஃபர்மேஷன், அது கொடுக்கணும்னு தேவையில்லை. அது கேட்டுட்டு கடைசியாக கேட்குறதுக்கு நீங்கள் அங்கே கான்டாக்ட் பண்ணுங்க, இங்கே கான்டாக்ட் பண்ணுங்க. அப்போ நம்மள்ட்ட டேட்டா எடுக்கிறதுக்காக உள்ளவனு வச்சுக்கோங்களேன். கவர்மெண்ட் தான் எல்லாம் மானிட்டர் பண்ணு. தப்பு பண்ணுறியா, எங்கள் நாட்டு மக்கள் நாங்கள் ஆள்றோம், எங்கள் நாட்டு மக்கள் நீ ஏமாத்தினா அவனை விட மாட்டேன், கொண்டு போய் தண்ணியெல்லாம் காட்டில் போடுன்னு 10 பேரை கொண்டு போய் போடுங்க. 10 பேரை அந்த மாதிரி பட்டினி வச்சு சாவடிங்க, குற்றம் நடக்குதான்னு பாருங்கள். அது பிறகு அரபு நாட்டில் மட்டும் எப்படி குற்றங்கள் ஒழியுது, அந்த மாதிரி ஏன் இந்தியாவில் பண்ண மாட்டேங்கிறீங்க? அது என்னுடைய கொஸ்டின். ஓகே, பார்த்துப்பீங்க, நன்றி.